ஏகோவின்டா பாய்ந்துதுல இருந்து பாட்கே வரான் சொன்னியே என்னடா ஆச்சு வந்துகிட்டே இருக்கா எப்போ கச்சேரி முடிஞ்சப்பறக்கா ஏன்டா டென்ஷன் நைட் 9 மணிக்கு தான் கச்சேரி காலைல மோத பஸ் கூட ஏத்தியன பிறகு நைட் பஸ் சங்கர் அடிச்சு இந்த உலகத்திலே அன்பு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கம் ரெண்டே ரெண்டு ஒன்னு சங்கர் இன்னொன்னு ஆமா பத்தி நீதான் இன்னைக்கு வேஸ்ட் பண்ணாத சீக்கிரமா அடுத்த 5 நிமிஷத்துல நாம ரெண்டு பேரும் பஸ் அந்த பொம்பளைய பாக்க

நான் போக்குவரத்து துறை அமைச்சர்னு சொன்னா நீ நம்புவர் தான் வந்த விஷயத்த சொல்லு இல்ல சார் இந்த பஸ்ல ஒரு பொண்ணு பேர் சந்தியா பெரிய பாட் ஒரு பத்தொன்பது இருக்கும் அந்த பொண்ணு இந்த அந்ததா சார் யோ கண்டக்டர் என்ன பேச டிக்கெட் வாங்கியாச்சா இல்லையான்னு கேட்க முடியும் பேர் என்ன வயசு என்ன பாட தெரியுமா ஜாதகமா கேட்க முடியும் எவன்டா அவன் சுத்தம் மாங்க முடியானா இருப்பான் போல இருக்க இதை எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்கே இனிமே கேட்டுக்கிட்டே இருப்ப வந்த வேலையை கவனி போட்டா ஜோடியா வராங்களே சந்தியா தனியா எல்லாம் வருவா நீங்க சந்தியா தானே இல்லப்பா நான் இப்ப பாறத நிறுத்திட்டப்பா ஆ நீங்களா நிறுத்திட்டீங்களா இல்ல நிறுத்த வச்சிட்டாங்களா எங்க போய் தோழா இங்க சந்தியா சந்தியா எனக்கு குப்டியா நீங்க தானே சந்தியா நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து தானே வரீங்க பாத்தீங்களா அதுக்கு தான் இருக்கு எனக்கு உடம்பெல்லாம் மூளை அந்த அர்த்தத்துல சொன்னேன் நான் கொஞ்சம் டைப் பரவாயில்ல சீக்கிரம் புறப்படுங்க என்னங்க கேள்வி கேட்டுக்கிட்டு அங்க உங்களுக்காக எத்தனை பேர் காத்துக்கிட்டு தெரியுமா எனக்காக ஏன் தெரியாத மாதிரி கேப்பீங்களே இதுதான் உங்களுக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது

மொத்தத்துல அவங்க ஒரு சகரகலா சங்கீத குயில்ரா நீ வேணா பாரு மேடையில் அவங்க வாய்ஸ கேட்ட அப்படியே சின்ன பின்னம் ஆயிடுவரா ஐயோ நான் சொல்றத கேளுங்க நாங்க கேட்க கூடாது உன் வாய்ஸ கேக்குறதுக்கு அங்க ஜனங்க காத்துக்கிட்டு இருக்காங்க கிளம்பு பார்க்கலாம் வாங்க போலாம் வாங்க என்னங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்க எம்எல் உங்களுக்கு நம்பிக்கை இல்ல வாங்க ஐயா பாடுறதுக்கு இவ்ளோ பெரிய பொட்டி ரெ ரெ 1 1 2 3 4 இந்த பக்க போகுது பாறேன் பாபா பிளாக்ஸ் ஹே யூ எனி வூல் எஸ் சார் எஸ் சார் 3 பேக்ஸ் ஃபுல் பாபா பாபான்னு பாடுது பாபா அது வேற ஒண்ணும் இல்ல தாய் பாபா அது வேற ஒண்ணும் இல்ல

நிலா நிலா ஓடி வா நில்லாமல் ஓடி வா மலை மீது ஏறி வா மல்லிகை பூ கொண்டு வா நிலா நிலா ஓடி வா நில்லாமல் ஓடி வா மலை மீது ஏறி வா மல்லிகை பூ கொண்டு வா நல்லா காமிடிப்பா குறும்பு அடுத்ததாக சென்னை விஸ்வநாதன் இசை முழக்கம் ஆரம்பமா போகிறது நீ என்னடா முழங்கிறது இப்ப நாங்க முழக்கலம் பாரு மட்டும் தனியா வந்து அடிக்கிற அப்பவே அடிக்கலான்னு பார்த்தேன் கூட்டம் அதிகமா இருந்துச்சு அதான் இப்ப அடிக்கிற

பாடைக்கு உடம்புக்க முடியலையா அதான் வர முடியலையா தத்திய வந்திருக்கு இந்த சங்கர் இருக்கானே ஒன்னா நம்பர் பாடு நான் அப்பவே சந்தேகப்பட்டேன்டா இவ பேசுறதே சரியில்லையே இவெல்லாம் எப்படி பாடுவானு ஏண்டோ பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு என்னடா சொன்ன ஒரு பி சுஷிலாவும் லதா மங்கேஷ்கர் சேர்ந்த ஒரு இனிமை ஜானகியும் ஆஷா போன்ஸ்லே சேர்ந்த ஒரு ஈர்ப்பு சித்ராவும் வாணி ஜெயராம் சேர்ந்த ஒரு தெளிவா அப்புறம் என்னடா சொன்ன சகல கலா சங்கீத குயிலா இதெல்லாம் குயிலுன்னா அப்புறம் குயிலா ஓ ஓடியா குட் தெரியும் ஆஹ் தையன எகனு மாடின்னு கதை மல்ல நேரத்தை கடி பண்ண